Hello friends, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாருக்குமே Eid Mubarak. Eid டே வந்து வித் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் வந்து நல்லாவே என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. உங்களை மாதிரி நானும் வந்து இந்த eid டேயை எப்படி செலிப்ரேட் பண்ணேன்றதை வந்து சின்ன சின்ன கிளிப்ஸாக கலெக்ட் பண்ணி இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவை லாஸ்ட் ஒரு காட்டி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த eid டே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சிம்பிளான ஒரு டேயாகவும் அதே மாதிரி ஒரு காமான ஒரு டேயாகவுமே அன்றைக்கி முடிஞ்சது. ஆக்சுவலாக மிடில் ஈஸ்டில் பார்த்தீங்கன்னா வந்து டியூஸ்டே பெருநாள் வரும்னு எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். பட் அதே டைமில் அந்த ஹோல் வீக் பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாகவே ரெய்னியாகவும் அதே மாதிரி க்ளவுடியாகவும் இருந்ததுனால டியூஸ்டே பெருநாள் வர்றது கொஞ்சம் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து கொஞ்சம் டவுட்டாகவும் தான் இருந்தது. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து பெருநாள் வந்து வென்ஸ்டேன்ற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. ஸோ அன்னைக்கு நைட் பார்த்தீங்கன்னா வந்து பெருநாளுடைய வேலை எதுவுமே செய்யலை, ஜஸ்ட் சஹருடைய வேலையில் மட்டும்தான் பார்த்து செஞ்சிட்டு இருந்தேன். லாஸ்ட் நோம்புன்றதுனால ஹஸ்பண்ட் வந்து இஃப்தார் ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருந்ததுனால பார்த்தீங்கன்னா வந்து லாஸ்ட் நோம்புமே வந்து அந்த இஃப்தார் ஃபுல் டேலேயுமே ஃபுல் பிஸியாக இருந்தது. ஸோ என்னுடைய பெருநாள் வேலையை பார்த்தீங்கன்னா வந்து நான் லாஸ்ட் இஃப்தார் எல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் லேட் நைட் ஆகி தான் நான் ஸ்டார்ட் பண்ணியே இருந்தேன். பெருநாள் வேலைன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டே வந்து நான் கரமல்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணினேன். நார்மலாக வந்து எங்கள் வீட்டில் ஹஸ்பண்டாக இருக்கட்டும், இல்லாட்டி என்னுடைய கேர்ள்ஸாக இருக்கட்டும், சன்னாக இருக்கட்டும், யாருமே வந்து இந்த ஃபெஸ்டிவல் டைம்லேயோ இல்லாட்டி என்ன சரி ஸ்பெஷல் டேலையோ வந்து இந்த வட்லாப்பு வந்து மிச்சமாக இன்ட்ரெஸ்ட் எடுக்க மாட்டாங்க. பட் அவங்களுக்கு மிச்சமே விருப்பமான விஷயம் வந்து கரமல்ன்றதுனால இன்னைக்கு கரமல்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். கரமல் புடிங்கன்னு போது நம்ம இந்த எக்கெல்லாம் யூஸ் பண்ணி செய்வோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி எந்த ஒரு மெத்தடுமே நான் செய்யலை. இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து சூப்பர் மார்க்கெட்டில் நம்மளுக்கு ஈஸியாக அவைலபிளாக கிடைக்கக்கூடிய வந்து caramel pudding தான். ஸோ அந்த பேக்கெட் எடுத்துன்னு வந்தால் இன்றைக்கி நான் இந்த ப்ரிப்பரேஷன் பண்ணுறேன். மோஸ்ட்லி வந்து இந்த பேக்கெட் வந்து இந்த caramel பேக்கெட் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான் இந்த மாதிரி யூஸ் பண்ணணும்னு. பட் பிகினர்ஸ் யார் சரி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு எந்த மாதிரி இது ப்ரிப்பேர் பண்ணுறதை வந்து நான் கொஞ்சம் ப்ரீஃபாக சொல்லிடுறேன். இந்த கேரமல் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா வந்து டூ பேக்கெட்ஸ் வரும். ஒன்று கேரமல் பவுடர், இன்னொன்று வந்து சுகர் சிரப், சுகர் சிரப்புன்னு சொல்ல முடியாது, கேரமல் பண்ண சுகர் பேக்கெட் வரும். இந்த ஒன் பேக்கெட் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு டூ கப்ஸ் மில்கில் தான் நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு கணக்கை வந்து செட் ஆகி வரும். நம்ம ஸ்பூனில் சாப்பிடக்கூடிய மாதிரியோ இல்லாட்டி நீங்கள் ஃப்ளிப் பண்ணி மோடில் ஃப்ளிப் பண்ணி அப்படி செப்பரேட் பண்ணக்கூடிய மாதிரி வருதுன்னா நீங்கள் ஒரு டூ கப்ஸ் மில்கில் தான் நீங்கள் இதை செய்யணும். நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த மில்க்குக்கு அந்த கேரமல் பவுடரையும் சேர்த்துட்டு அதோடய பார்த்தீங்கன்னா வந்து எங்களுக்கு தேவையான அளவுக்கு சுகரையும் சேர்த்துக்கொள்வோம். ஏன்னா மோஸ்ட்லி வந்து இந்த பேக்கெட்ஸுக்கு வந்து நிறைய பேர் வந்து சுகர் ஆட் பண்ண மாட்டாங்க. பட் இதில் வரக்கூடிய சுகர் வந்து வந்து டேஸ்ட் வந்து அவ்வளோ போதாமல் தான் இருக்கும். அந்த ஸ்வீட்னஸ் வந்து போதாமல் இருக்கும். அப்போ பெட்ரு வந்து நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சுகர் ஆட் பண்ணோம்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். சுகரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு பின்னாடி நம்ம ஸ்டவ்வில் வச்சு ஒரு ஒன் டைம் நல்லா பாயில் பண்ணி விட்டு இறக்கினாலே போதும். நம்ம சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கி கொண்டு வரக்கூடிய இந்த கேரமல் புடிங்க பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஒரு டைம் நல்லா பாயில் பண்ணி இறக்கிறதுக்கு பின்னாடி நம்ம வந்து அந்த கப்ஸ்லேயோ இல்லாட்டி ட்ரேலேயோ வந்து நம்ம செட் பண்ணியிருப்போம் இல்லையா? அது செட் பண்ணதுக்கு பின்னாடி நம்ம ஃப்ரிட்ஜில் கூட வைக்கவும் தேவையில்லை. நம்ம வெளியே வச்சாலே அது ஃபுல்லாக கம்ப்ளீட்டாகவே செட் ஆகி வந்துடும்.
நான் ஆல்ரெடி மென்ஷன் பண்ணேன் இல்லையா, அந்த கேரமல் பாக்ஸில் வந்து ரெண்டு பேக்கெட்ஸ் வரணும். ஒன்று வந்து நம்ம கேரமலுக்கு யூஸ் பண்ணோம், மற்றது பார்த்தீங்கன்னா வந்து நம்ம நார்மலாக கேரமல் செய்கிற டைமில் சுகர் வந்து கேரமல் பண்ணுவோம் இல்லையா, மெல்ட் பண்ணி கேரமல் பண்ணுவோம் இல்லையா, ஸோ அந்த பேக்கெட் தான் இது. ஸோ அதையும் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம செட் பண்ணக்கூடிய கப்ஸுக்கு வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து ஸ்குவீஸ் பண்ணி விட்டோம்னா போதும். நான் எனக்கு டூ பேக்கெட்ஸ் யூஸ் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பேக்கெட்டுக்கு ஒரு ஃபோர் கப்ஸ் மாதிரி செப்பரேட்டாக பண்ணிவிட்டு அதே மாதிரி ஒரு ட்ரேக்கும் வந்து ஒரு செட் பண்ணியிருந்தேன். இப்போ நான் பாயில் பண்ணியிருக்க அந்த கஸ்டர்ட் மிக்ஸையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த கப்புக்கும் அந்த பவுலுக்குமே நான் செட் பண்ணிடுறேன். ஒரு முறை நல்லா பாயில் பண்ணி எடுத்த கஸ்டர்ட் மிக்ஸை தான் நீங்கள் பார்க்குறீங்க. நம்ம நார்மலாக கஸ்டர்ட் செய்யும்போது பார்த்தீங்கன்னா வந்து ஹீட் பண்ணும்போது கொஞ்சம் திக்காகி வரும் இல்லையா. ஸோ இந்த கேரமல் புடிங்கை பொறுத்த வரைக்கும் அப்படி எதுவுமே இல்லை. நீங்கள் நல்லா ஒரு ஒன் டைம் நல்லா பாயில் பண்ணி விட்டதுக்கு பின்னாடி நீங்கள் இந்த மாதிரி கப்பு செட் பண்ணிக்கொண்டாலே போதும். இந்த கேரமல் டெசர்ட் செய்கிறது மெயினாக பார்த்தீங்கன்னா வந்து eid டே ஆஃப்டர் லஞ்சுக்கான ஒரு டெசர்ட் தான் என்ன செஞ்சிட்ருக்கேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடுது பின்னாடி ஸ்ட்ரைட்டாகவே ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். eid டே லஞ்சுக்கான டெசர்ட்டும் வந்து குயிக்காக ரெடி ஆகியாச்சு. எனக்கு இது சிம்பிளான வேலைன்றதுனால குயிக்காக வேலையும் முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து என்ன ரெண்டு கேர்ள்ஸுமே வந்து அந்த eid டேக்கு வந்து ஸ்பெஷலாக அவங்க சாக்லேட் கேக் செய்யணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து கிச்சனை கொஞ்சம் நேரம் விட்டுட்டு நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க போயிட்டேன். இந்த ரெண்டு கேர்ள்ஸையும் பார்த்தீங்கன்னா வந்து சம்டைம்ஸ் போரிங்காக ஃபீல் பண்ணுற டைமுக்கு இந்த மாதிரி சிம்பிள் ரெசிபிஸ் வந்து செய்யறது கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் கூட அவங்களுக்கு. மெயினாக அவங்க செய்யக்கூடிய ரெசிபீஸில் பார்த்தீங்கன்னா வந்து கட்டாயம் வந்து சாக்லேட் இருக்கும். சாக்லேட் இருந்தால் தான் அவங்க எந்த ரெசிபியுமே வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாகவும் செய்வாங்க. இன்றைக்கி அவங்க செஞ்சுட்டு இருக்க பார்த்தீங்கன்னா வந்து சாக்லேட் கேக் தான் செஞ்சுட்டு இருக்காங்க. சாக்லேட் கேக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம மற்ற கேக் மாதிரி மிச்சம் ஜாஸ்தியெல்லாம் பீட் பண்ணி அதுக்கு டைம் எடுத்து அதெல்லாம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. சாக்லேட் கேக் வந்து குயிக்காகவே வந்து நம்மளுக்கு எல்லாம் மிக்ஸ் பண்ணி பவுலில் ஊற்றினாலே போதும். இவங்க எப்பயுமே பார்த்தீங்கன்னா வந்து சிம்பிளாகவும் குயிக்காகவும் எந்த ரெசிபி செய்ய முடியுமோ அந்த மாதிரி ரெசிபிஸ் மட்டும்தான் இவங்க சூஸ் பண்ணி செய்வாங்க. ஸோ அவங்க எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி இதே மாதிரி ட்ரேக்குன்னு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கு பின்னாடி அவங்களுக்கு அந்த அவனில் வைக்கிறதுக்கு மட்டும் லாஸ்ட் மூமெண்ட்டில் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணினேன். ஸோ இவங்க ரெண்டு பேரும் இந்த வேலையை முடிச்சுட்டு ஸ்ட்ரெயிட்டாகவே பார்த்தீங்கன்னா வந்து அவங்களோட முக்கியமான ஒரு வேலை என்னென்னா மெஹந்தி தான். மெஹந்திக்காக வேண்டி அவங்க வந்து கொஞ்சம் ரெடி ஆகிட்டாங்க. இந்த டைம் மெஹந்தியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு ரிலீஃபாக இருந்தது. என்னென்னா என்னுடைய நெக்ஸ்ட் டோர் ஃப்ரெண்ட் தான் இன்றைக்கி வந்து அவங்களுக்கு மெஹந்தி போடுறது ஃபுல்லாகவே ஹெல்ப் பண்ணினா. இல்லைன்னா நம்ம பெருநாள் வேலையோடய சேர்த்து பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு பேருக்கும் கையில் வந்து ரெண்டு சைடுமே போட்டு முடியும் போதே ஒரு நேரம் போயிடும். ஏன்னா அதுவும் ஒரு பெரிய ஒரு மைண்டுக்கு ஒரு பெரிய ஒரு டிஸ்டர்பாகவே இருந்துகிட்ருக்கும். ஸோ இந்த இயர் பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு மைண்டுக்கும் ரிலாக்ஸ் தான், அதே மாதிரி எனக்கு டைமுக்கும் மிச்சமே சேவிங்காக இருந்தது.
ஸோ என்னோடய நெக்ஸ்ட் ஒரு ஃப்ரெண்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்னோட ரெண்டு கேர்ள்ஸுக்குமே வந்து மெஹந்தி போட்டுட்ருக்கா. ஸோ நல்லா அழகாகவும் பர்ஃபெக்டாகவும் போட்டிருந்தா. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு டைம் ஃப்ரீ இல்லையா, ஸோ அதனால நான் ஈத்க்கான பிரேக்ஃபாஸ்ட் செய்கிறதுக்கே ரெடி பண்ணிட்டேன். நார்மலாக eid பிரேக்ஃபாஸ்ட்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா வந்து கொமனாக எல்லா வீட்லேயுமே வந்து இடியாப்பம் அது இல்லாட்டி புட்டு இருக்கும் இல்லையா. ஸோ எங்கள் வீட்டில் மெயினாக வந்து இடியாப்பம் வந்து மஸ்ட்டுன்றதுனால ஃபஸ்ட்டு இடியாப்பம் தான் என்னை ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். நம்ம மார்னிங் எழும்பி இந்த பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் செய்கிறதுக்கு டைம் போதாததுனால பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் லேட் நைட் ஆகி தான் நான் பிரேக்ஃபாஸ்ட் செய்யவே ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸோ லேட் நைட் ஆகியே பார்த்தீங்கன்னா இடியாப்பமும் எல்லாமே செஞ்சே வச்சுருவேன். அதே டைமில் இடியாப்பத்துக்கு மெயின் கறியாக பார்த்தீங்கன்னா வந்து பீஃப் கறி தான். பீஃப் கறியை வந்து அதே டைம்லேயே வந்து நைட்டாகவே செஞ்சு வச்சுருவேன். ஏன்னா பீஃப் கறி வந்து மார்னிங் எல்லாம் செய்யறதுக்கு டைம் போதா இல்லையா. ஸோ பீஃப் கறியும் இடியாப்பமும் லேட் நைட் ஆகியே செஞ்சு வச்சுருவேன். மார்னிங் வந்து அதுக்கான எக்ஸ்ட்ரா கறியில் வந்து குயிக்காக செய்யக்கூடிய மாதிரி கறியாக இருந்தால் அதை வந்து மார்னிங் செஞ்சு கொள்வேன். ஸ்பெஷலாக eid டேக்கு முந்தின நாள் பார்த்தீங்கன்னா வந்து லேடிஸுக்கு வந்து எப்பயுமே நைட்டு தூக்கம் இருக்காது இல்லையா. ஸோ எல்லா வேலையுமே நம்ம முடிச்சுட்டு கொஞ்சம் லேட் நைட் ஆகி தான் தூங்கியே எழும்புவோம். ஸோ அதே மாதிரி தான் இங்கேயும் பார்த்தீங்கன்னா வந்து இடியாப்பம் எல்லாமே முடிச்சுட்டு நான் பீஃப் கறியும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் எல்லாமே மிக்ஸ் பண்ணி எல்லாம் விட்டுட்டு இன்றைக்கி பீஃப் கறி பெருநாளே பார்த்தீங்கன்னா வந்து நான் சிம்மரில் வச்சு தான் குக் பண்ணி எடுக்க போகிறேன். நீங்கள் எப்பயும் பீஃப் கறி உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா நல்ல ஃப்ளேமை வந்து சிம்மரில் விட்டுட்டு நல்லா குக் பண்ணி எடுத்தீங்கன்னா அது டேஸ்ட் வந்து வேறு லெவலாக இருக்கும். ஸோ பீஃப் வந்து ஸ்லோவாக குக் ஆகி வர டைம் வரக்காட்டியும் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய டைம் இருக்கிறதுனால மார்னிங் நம்ம ஈத்க்கான ட்ரெஸ் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுருந்தேன். என்னடா சடனாக இந்த மாதிரி கிளிப்ஸ் ஒன்று ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்க்குறீங்களா? இது வந்து நம்ம ஹபாய் வாங்க போன டைமில் நான் எடுத்த shorts கிளிப் தான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இந்த இயர் ஈதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்து வந்திருந்தது. எல்லாமே நல்ல அழகான கலர்ஸும் தான், அதே மாதிரி நல்ல சாம் டிசைன்ஸாகவும் இருந்தது. எனக்கு இதை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஒரு டென் இயர்ஸ் பேக் வந்து எந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து ஹபாய்ஸ் வந்து இருந்ததோ அதே பேட்டர்னில் மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் அதே மாதிரி ஒரு ரிச் லுக்காகவும் இருந்தது. பார்த்தோன்னே கிராப் பண்ணக்கூடிய அளவுக்கு நல்ல கலர்ஸ் ஹபாய்ஸ் இருந்தாலும் அன்னைக்கு eid ப்ரேயருக்கு நான் சூஸ் பண்ணியிருந்தேன் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து கம்ப்ளீட்டாகவே பிளாக் ஹபாய் தான் சூஸ் பண்ணியிருந்தேன். eid prayer போகும்போது பார்த்தீங்கன்னா வந்து எப்பயுமே பிளாக் ஹபாய் வந்து வேர் பண்ணிட்டு போனால் அது கம்ப்ளீட்டாக ஒரு சாட்டிஸாக கொடுக்குன்றதுனால என்னை ஃபுல்லாகவே பிளாக் ஹபாய் தான் சூஸ் பண்ணியிருக்கேன். என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து கொஞ்சம் சாமான டிசைனதுனால நான் இந்த ஹபாய் சூஸ் பண்ணியிருந்தேன். இந்த ஹபாய் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சைடில் வந்து ஷோல்டர்லேருந்து பாட்டம் வர காட்டியும் ஒரு டிசைன் இருந்தது. அதே டிசைன் தான் ஸ்லீவ்ஸில் வந்து பார்டருக்கும் இருந்தது. ஸோ இது வந்து எனக்கு நல்லா பிடிச்சதுனால இந்த ஹபாய் தான் சூஸ் பண்ணினேன். ஸோ அது தேவையான ஷால் நிக்காப் எல்லாத்தையுமே ரெடி பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் நேரம் தான் டைம் இருந்தது. அந்த கொஞ்சம் நேரம் பார்த்தீங்கன்னா வந்து குயிக்காக கொஞ்சம் தூங்கியே எழும்பிட்டேன். eid டே மார்னிங் பார்த்தீங்கன்னா வந்து பிஃபோர் ஃபஜ்ரே வந்து நம்ம எல்லாமே ரெடி பண்ணிடுவோம். சூன் ஆஃப்டர் ஃபஜ்ர் வந்து நம்ம மஸ்ஜிதுக்கு கிளம்பிடுவோம். ஏன்னா இங்கே பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கொஞ்சம் ஏர்லியாக மஸ்ஜிதுக்கு போனால் தான் வந்து நம்மளுக்கு வந்து மஸ்ஜித் உள்ளுக்கே என்ட்ரு ஆக முடியும். ஏன்னா லேட் ஆகி போகும்போது பார்த்தீங்கன்னா வந்து மஸ்ஜிதுக்கு ஃபுல் க்ரௌடாக இருக்கிறதுனால நம்ம ஓப்பன் ஸ்பேஸில் தான், அதாவது மஸ்ஜித்லேருந்து வெளியே தான் நம்ம ப்ரே பண்ணணும். ஸோ எப்பயுமே வந்து ஹஸ்பண்டுக்கு வந்து அது பிடிக்காத விஷயன்றதுனால எப்பயும் கொஞ்சம் ஏர்லியாகவே ரெடி பண்ணி கூட்டிகிட்டு போயிடுவார்.
வீட்டிலேருந்து கிளம்பும் போதே பார்த்தீங்கன்னா வந்து ரெய்னிங்கும் ஸ்டார்ட் ஆகியிருந்தது. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா வந்து four fifty. So on the way வந்து உங்களோட விஷயம் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். இந்த நம்ம என்ட்ரு ஆகக்கூடிய இந்த டனல் இருக்கு இல்லையா, இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து one of the longest tunnel இந்த மிடில் ஈஸ்ட் வந்து டூ மந்த்ஸு முன்னாடி தான் வந்து இதை ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. Two thousand four hundred thirty meters வந்து லென்த்தான இந்த டனல் வந்து. ஸோ இன்றைக்கி மார்னிங் வந்து இந்த வேயால் போகிறதுனால உங்களுக்கு இந்த விஷயம் வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ அதே மாதிரி இன்றைக்கி அந்த விஷயத்தை ஷேர் பண்ணிட்டேன். ஸோ சம்டைம்ஸ் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சம்டைம்ஸ் வந்து தெரியாமல் இருக்கும். ஸோ இதுவும் வந்து மெயினான ஒரு முக்கியமான விஷயன்றதுனால இன்றைக்கி இந்த விஷயத்தை உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு என்னோடய ட்ராவல் பண்ணும்போதும் பார்த்தீங்கன்னா வந்து இதில் லென்த் வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நான் ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த டனல்ட எண்ட் பார்ட்டை நம்ம ரீச் பண்ணிட்டோம். ஏர்லி மார்னிங் ரோடும் ஃப்ரீன்றதுனால பார்த்தீங்கன்னா வந்து குயிக்காகவே நம்ம மஸ்ஜிதை ரீச் பண்ணிட்டோம். இந்த மஸ்ஜித் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து நான் லாஸ்ட் இயர் eid vlogல கூட நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருந்தேன். ஏன்னா நம்ம எப்பயுமே வந்து இந்த மஸ்ஜித் தான் வந்து eid ப்ரேயருக்கு வந்து ஸ்பெஷலாக வருவோம். நம்ம என்ன தான் ஏர்லி மார்னிங் வந்து வந்தாலும் பார்த்தீங்கன்னா வந்து மஸ்ஜித் ஏரியா வந்து ஃபுல்லாகவே க்ரௌடாகவும் இருக்கும். அதே மாதிரி பார்க்கிங்கும் வந்து மிச்சம் பேர் கொஞ்சம் கஷ்டப்படுற ஒரு விஷயமும் தான். ஸோ நம்ம எப்படியோ பார்க் பண்ணிவிட்டு நம்ம பள்ளி தான் போயிட்டுருக்கோம். நார்மலாக வந்து மிடில் ஈஸ்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு தெரியும், நம்ம eid டே மார்னிங் வந்து ப்ரேயருக்கு வரக்கூடிய சின்னவங்களாக இருக்கட்டும் பெரியவங்களாக இருக்கட்டும் எல்லாருமே வந்து இந்த ஸ்வீட் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுல பெரிய இன்ட்ரெஸ்ட் காட்டுவாங்க. நார்மலாக இந்த சின்னவங்க என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து பெரிய பேக்ஸ் எடுத்துன்னு வந்து எல்லா டிஸ்ட்ரிபியூட் பண்ணக்கூடிய ஸ்வீட்ஸையும் கலெக்ட் பண்ணி எடுத்துன்னு போகிறது அவங்களோட மெயின் என்டர்டெயின்மெண்ட் அந்த eid மார்னிங் வந்து. ஸோ இந்த விஷயம் வந்து நான் இன்னும் டீப்பாக எக்ஸ்பிளைன் பண்ண தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் லாஸ்ட் இயர் eid vlogல கூட இதை மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். நம்ம ஊர்லலாம் பெருநாள் தொலை போனோன்னா பார்த்தீங்கன்னா வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியை மீட் பண்ணுவோம், அவங்களோட கொஞ்ச நேரம் சிரித்து பேசுவோம். ஸோ அதெல்லாம் வந்து பெருநாள் மார்னிங் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு என்ஜாய்மெண்ட்டான ஒரு விஷயம் இல்லையா? ஸோ பட் இங்கே பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி சான்ஸ் வந்து கிடைக்கிறது மிச்சமே ஒரு ரேரான ஒரு விஷயம் தான். ஸோ இங்கே நம்ம eid ப்ரேயரை முடிச்சுட்டு ஸ்ட்ரைட்டாகவே வீட்டுக்கு போகிறத தவிர வேறு எது வேலையுமே இருக்காது. ஸோ அன்னைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து eid ப்ரேயரை முடிச்சுட்டு வெளியே வரும்போது நல்லாவே ரெய்னிங்காக இருந்தது. மஸ்ஜிதில் வெளியே நின்னவங்க கூட அவங்களுக்கு ப்ரே பண்ண முடியாத அளவுக்கு நல்லா ஹெவி ரெய்னிங்காக இருந்தது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து வெதரும் வந்து நல்லாவே டல்லாகவே இருந்தது. நார்மலாக prayer முடிச்சுட்டு வந்து கேர்ள்ஸ் வந்து அந்த பள்ளி ஏரியாவில் வந்து நிறைய பிக்சர்ஸ் எடுப்பாங்க. ஏன்னா அந்த சன்ஷைனுக்கு நல்ல பிக்சர்ஸ் வந்து நல்லா அழகாக வரும். ஸோ இந்த டைம் வந்து அவங்களும் அந்த போரிங்காக ஃபீல் பண்ணதுனால அந்த பிக்சர்ஸ் எதுவுமே இன்ட்ரெஸ்ட் எடுக்காமல் நம்ம ஸ்ட்ரைட்டாகவே வீட்டுக்கு போயிட்டோம். நம்ம ஒன் மந்த்தாகவே வந்து சஹர் டைமு சாப்பிட்டு பழகினதுனால இன்றைக்கி மார்னிங் வந்து எல்லாருக்குமே நல்லா பசி prayer முடிச்சுட்டு போகும்போது ஸோ ஸ்ட்ரெயிட்டாகவே வீட்டுக்கு போயிட்டு முதலாவது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கான வேலையை தான் பார்த்துருந்தேன். ஸோ ஆல்ரெடி வந்து நான் இடியாப்பமும் பீஃப் கறியும் செஞ்சிருந்தேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அதுக்கு சைட் டிஷ்ஷாக பார்த்தீங்கன்னா வந்து moldives sambal மார்னிங் செஞ்சுருந்தேன். அதோடய பார்த்தீங்கன்னா வந்து egg gravy யும் வேறு வேறையாக செஞ்சுருந்தேன்.
ஹஸ்பண்ட் வந்து எப்பயுமே eid பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கஞ்சி இருந்தால் கொஞ்சம் விருப்பமாக சாப்பிடுவார். ஸோ நான் பிரேக்ஃபாஸ்ட்டை ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்க அந்த டைம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரவா கஞ்சியும் குயிக்காகவே செஞ்சு எடுத்துட்டேன். ரவா கஞ்சை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து மற்ற கஞ்சல் மாதிரி கொஞ்சம் டைம் எடுக்காது இல்லையா? ஸோ குயிக்காகவே செஞ்சிடலான்றதுனால நான் prayer முடிச்சுட்டு வந்து தான் வந்து இந்த கஞ்சியை செஞ்சு எடுத்திருந்தேன். இன்றைக்கி eid டேட பிரேக்ஃபாஸ்ட் மெனு என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து இடியாப்பம், beef curry, egg gravy, அதோடய வந்து பார்த்தீங்கன்னா வந்து moldives sambal, அதுக்கு டிசர்ட்டாக வந்து கஞ்சும் செஞ்சு. அன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா வந்து நெக்ஸ்ட்டு முக்கியமான விஷயம் என்னென்னா நம்ம எப்பயுமே மிஸ் பண்ணுற ஒரு விஷயம் நம்ம ஃபேமிலிஸ் தான். ஸோ அன்றைக்கி ஃபேமிலிஸ்க்கெல்லாம் கால் பண்ணி அவங்களுக்கெல்லாம் விஷ் பண்ணினோம். ஏன்னா அவங்களும் சேம் டே வந்து eid செலிப்ரேட் பண்ணிட்டு இருப்பாங்க இல்லையா? ஸோ அதே முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா வந்து அன்றைக்கி டே லஞ்சும் வந்து வெளியே தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ லஞ்சை முடிச்சுட்டு கொஞ்சம் வெளியே போகலான்னு சொல்லி இப்போ அவுட்டிங் தான் போயிட்டுருக்கோம். இன்றைக்கி நாங்கள் அவுட்டிங் போகிற பிளேஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து திரியா தான். திரியான்றது வந்து பார்த்தீங்கன்னா சவுதியில் ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ் தான். இந்த பிளேஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து மிச்ச நாளாகவே நம்ம போகணுன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்த பிளேஸ் தான். ஆனால் போகிறதுக்கு எதுவுமே சந்தர்ப்பம் அமையாததுனால போவே இல்லை. ஸோ இன்றைக்கி இந்த பிளேஸ்க்கு வரதுக்கான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து ரமலானில் இவங்க வந்து ஒரு சூக் வந்து ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. ஒன்லி ஒன் மந்த் தான் அந்த சூக் வந்து ஓப்பன் சொல்லியிருந்ததுனால இன்றைக்கி போயிருக்கோம். ஏன்னா இன்றைக்கி வந்து இது வந்து லாஸ்ட் டேன்றதுனால இன்றைக்கி அதுக்கு கட்டாயம் விசிட் பண்ணணுன்றதுக்காக வேண்டி இன்றைக்கி வந்திருக்கோம். ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ்னாலே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். எப்பயுமே வந்து அந்த history, culture and unique arts and அதே மாதிரி எக்ஸிபிஷன்ஸ் எல்லாமே வந்து இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அது மட்டும் இல்லாமல் இந்த பேலஸுக்கு முக்கியமாக சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா இது ஒரு former palace of Saudi royal ஃபேமிலின்னு கூட மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. நிறைய டேட்ஸ் ட்ரீ, வேலிஸ் எல்லாமே வந்து சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு பர்ஃபெக்டான கம்ப்ளீட்டாக ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஏரியானே சொல்லலாம். நம்ம இவ்வளோ நேரம் பார்த்து பார்த்தீங்கன்னா வந்து சூக்டா அவுட் சைடில் இருக்கக்கூடிய சைட்ஸ் தான் பார்த்துட்டு இருந்தோம். இப்போ தான் நம்ம வந்து ஆக்சுவலாகவே சூக்குக்கு என்ட்ரு ஆக போகிறோம். ஸோ இந்த சூக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து அவங்களோட எல்லா ட்ரெடிஷ்னல் திங்ஸுமே வந்து இன்க்ளூட் பண்ணியிருந்தாங்க. அவங்களோட வெல்கம்லேருந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்து அவங்களோட கல்ச்சுரல் வேலையே எல்லாம் ப்ரெசென்ட் பண்ணியிருந்தாங்க. நம்ம என்ட்ரு ஆகும்போது பார்த்தீங்கன்னா வந்து அவங்களோட welcome drink ஒன்று கொடுத்தாங்க. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச மிடில் ஈஸ்ட் கவ்வா தான். பட் அந்த கவ்வா வந்து வேறு லெவல் ஸ்மெல்லே இருந்தது. அந்த ஸ்மெல்லை வச்சு யாருமே சொல்லிடுவாங்க அவங்களோட அத்தன்டிக் மெத்தடில் தான் அவங்க அந்த கவ்வாவே மேக் பண்ணியிருக்காங்கன்னு. ஏன்னா அந்த கவ்வாவே வந்து பர்ஃபெக்டாக நல்ல ஸ்மெல்லாகவும் இருந்தது. இந்த சூக்கில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டே வந்து அவங்களோட எல்லாமே வந்து அவங்களோட அத்தன்டிக் திங்ஸ் எல்லாம் தான் எல்லாமே ப்ரெசென்ட் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி இடைக்கடை ஷாப்ஸல் வந்து வச்சுருந்தாங்க, ரெஸ்டாரண்ட்டில் இதே மாதிரி ரிஃப்ரெஷ்மெண்ட்டுக்கான தேவையான எல்லா திங்ஸுமே வந்து அந்த சூக்கில் உள்ளே இருந்தது.
இந்த பழைய பேலஸை பார்த்தீங்கன்னா வந்து அது சவுதி ஸ்பெஷலிஸ்ட்டை வந்து அவங்க ராயல் ஃபேமிலியோட பேலஸ் இல்லையா? ஸோ இந்த பிரிக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து அவங்களோட ட்ரெடிஷ்னல் பிரிக்ஸால் தான் எல்லாமே பில்ட் பண்ணியிருக்குன்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி இது எல்லாமே வெல்டு பார்க்க போனால் க்ளீன்ட் அண்ட் அதே மாதிரி வெல்டு மெயின்டைனான ஒரு பிளேஸும் தான். நம்ம சூக்குக்கு என்ட்ரு ஆகும் போதே பார்த்தீங்கன்னா வந்து அதை இந்த மாதிரி பேக்ஸும் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருந்தாங்க. அதில் ஒன்று தான் என்னோட பெரிய டாட்டர் வந்து போட்டிருக்கா. நார்மலாக நம்ம ஹிஸ்டாரிக் பிளேஸுக்கு போனால் பார்த்தீங்கன்னா வந்து அங்கே உள்ள எல்லா பழைய திங்ஸ் எல்லாம் பார்க்குறது, அதில் ஸ்டோரிஸ் எல்லாம் ரீட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். பட் அதெல்லாம் தாண்டி இங்கே ஒரு அட்வான்ஸாக ஒரு விஷயம் இருந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கார்பெண்டர், டீச்சர்ஸ், டாக்டர்ஸ் இதெல்லாம் மாதிரி இருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்களோட அந்த ஏர்லி பீரியடில் அந்த டாக்டர்ஸ் அவங்கெல்லாம் எந்த மாதிரி அவங்களோட பெர்ஃபார்மன்ஸில் இருந்துன்றது வந்து அவங்க ட்ராமா மாதிரியே வந்து அன்றைக்கி ப்ரெசென்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த இடத்துல போய் நம்ம என்ஜாய் பண்ணும்போது நம்மளும் அவங்கள அந்த பாஸ்ட்டு போயிட்டு வரக்கூடிய அந்த ஃபீலிங் இருக்கக்கூடிய மாதிரி ஒரு ஃபீலாக இருந்தது. அதே மாதிரி அவங்க ப்ரெசென்ட் பண்ணக்கூடிய எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் ஏஜான ஆட்களாகவும் இருந்தாங்க. நம்ம சவுதியில் நிறைய இடங்களுக்கு விசிட் பண்ணுவோம் இல்லையா? சம சூப்பர் மார்க்கெட்டாக இருக்கட்டும், சூக்காக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் விசிட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா வந்து சில டைமுக்கு சில திங்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க. அது எதுன்னு என்னன்னு கூட தெரியாத அளவுக்கு சில விஷயங்கள் இருக்கும். ஸோ அன்னைக்கு நான் இந்த சூக்குக்கு போனதுனால பார்த்தீங்கன்னா வந்து அந்த தெரியாத நிறைய விஷயம் வந்து நான் அந்த லேடிஸ்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கொண்டேன். ஏன்னா அவங்க எல்லாருமே வந்து அந்த மாதிரி திங்ஸ் வந்து நிறைய வச்சுருந்தாங்க. ஸோ அவங்கள்ட்ட கேட்டு அந்த விஷயங்கள் எதுக்கு யூஸ் பண்ணுறது, இது என்னன்றது மாதிரி நிறைய விஷயங்கள் நான் அவங்கள்ட்ட கேட்டும் கொண்டதுனால அன்னைக்கு அந்த ட்ரிப் வந்து எனக்கு நிறைய யூஸ்ஃபுல்லாகவும் இருந்தது. ஸோ நம்ம எல்லாத்தையுமே பார்த்துட்டு வந்து வீட்டுக்கு கிளம்பும்போது பார்த்தீங்கன்னா வந்து அன்னைக்கு நான் அந்த இடத்துல வந்து அவங்களோட ட்ரெடிஷ்னல் டான்ஸ் கூட வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. நார்மலாக இவங்களோட இந்த கல்ச்சுரல் ட்ரெடிஷ்னல் டான்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் வீடியோவில் தான் பார்த்துருக்கேன், ஸ்ட்ரைட்டாக பார்த்ததில்லை. ஸோ அன்னைக்கு எனக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சதுனால அதையுமே வந்து நான் வீடியோ ஷூட் பண்ணி உங்களோடய நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த eid வந்து எங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாருமே இல்லாமல் ஜஸ்ட்டு வந்து எங்களோட ஃபேமிலி eid டே வந்து இந்த மாதிரி தான் ஸ்பெண்ட் பண்ணுறதை வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். Hope you all enjoy this video and see you soon with another vlog. Thank you.